ஓம் விக்னேஸ்வராய நமக. நம குலதெய்வதாமணியப்ப சுவாமியே நமக. பேரன்பு மிக்க KUKU MEDIA channel நேயர்களுக்கு ஜோதிடர் எம் முத்துச்சாமியின் இனிய வணக்கங்கள். எதிலும் நிதானம், லாபம், யோக பலத்தை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய துளாராசி என்பதே உங்களுக்கு இந்த புரட்டாசி மாதத்திற்கான பலாபலன்கள். முதல்ல கிரகங்கள் அமைப்புகள் நமக்கு நன்றாக இருந்தால் பலன்களும் நன்றாக இருக்கும். அதன்படி உங்கள் ராசியிலேயே இந்த மாதம் முழுவதுமே சுக்கிர பகவான் அமர்ந்திருப்பார். உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல சனி பகவான் அமர்ந்திருக்கின்றார். ஆறாம் இடத்தில் ராகு பகவான் அமர்ந்திருக்கின்றார். அட்டமஸ்தானத்தில் குரு பகவானும் பாக்கியஸ்தானத்தில் தனாதிபதியாகிய செவ்வாய் பகவானும் அமர்ந்திருக்கிறார்கள். உங்கள் ராசிக்கு விரயஸ்தானத்தில் சூரிய பகவானும் புத பகவானும் அவரோடு கேது பகவானும் அமர்ந்திருக்கிறார்கள். இதுதான் இந்த மாசத்துக்கான முதல் கிரக அமைப்புகள். முதல்ல வந்து ஆட்சி பெற்ற சுக்கிர பகவான் அமோக லாபத்தை தரப்போறார். அதனால எப்பவுமே ஒரு கிரகம் தன் வீட்டில் சிறை இருப்பது சிறப்பு அப்படிங்கிற க விதிப்படி இந்த மாதம் முழுவதுமே துளாராசி என்பதே உங்களுக்குத்தான் அள்ளி தரக்கூடிய பலன்கள் நிறைய இருக்கிறது. பணப்பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். குடுக்கல் வாங்கலில் நிம்மதியான தன்மை அடைவீர்கள். சுப செய்திகள் கிடைக்கும். சுப யோகத்தை எதிர்பார்த்து காத்திருக்கவங்களுக்கெல்லாம் சுப தன்மைகள் நிறைய கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அதே போல தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் அடையக்கூடிய அளவுக்கு யோகங்கள் உண்டு. புதிய பொருளாதாரத்து உச்சத்தை அடையக்கூடிய அளவுக்கு லாபங்கள் உண்டு. கலைத்துறை, விளையாட்டுத்துறை, கட்டிடத்துறை, பங்குச்சந்தை, இது அந்த துறைகளில் சார்ந்த துளாராசி என்பவர்களுக்கெல்லாம் இந்த மாதம் முழுவதும் ஒரு நல்ல பலன்கள் நிறைய கிடைக்கப் போகிறது. தொழிலாளர்களுக்கு தொழில் ரீதியாக நல்ல பலன்களும், வியாபாரிகளுக்கு புது புது முயற்சிகள் செய்யக்கூடிய வாய்ப்புகளும், குறிப்பாக பணப்பொருளாதாரத்தில் புல புழங்கக்கூடிய அனைத்து துறை சார்ந்தவர்களுக்குமே இந்த மாதம் வந்து நல்ல பலன்கள் நிறைய கிடைக்கப் போகிறது. அடுத்து வந்து சுபமங்கலத்தை எதிர்பார்க்கக்கூடிய அனைவருக்குமே இந்த மாதம் சுப செய்திகள் துளாராசி என்பவர்களுக்கு நிச்சயம் கிடைக்கப் போகிறது. அதுலேயும் குறிப்பாக போல சொல்ல போனோம்னா இந்த மாதத்தில் மூன்று, நான்கு, ஏழு ஆகிய தேதிகளில் தேய்பிறை சுப முகூர்த்த நாட்களாக வருகிறது. பதினெட்டு, இருபத்தி ஒன்று, இருபத்தி எட்டு, முப்பது ஆகிய தேதிகளில் வளர்பிறை சுபமுகூர்த்த நாட்களாக வருகிறது. இந்த புரட்டாசி மாதத்தில் விசேஷம் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, புரட்டாசி மாதம் ரெண்டாம் தேதியிலிருந்து பதினைந்தாம் தேதி வரை மகாலயபட்ச திதிகள் வருகிறது. மகாலயபட்ச திதிகள்னா இறந்த முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் செய்யக்கூடிய ஒரு புண்ணிய காலம் வந்து இந்த மாதத்தில் வருகிறது. அதே போல் பதினாறாம் தேதி நம் வர்க்கத்தின் இறந்த அறிந்த அறியாத முன்னோர்களுக்கெல்லாம் திதி தர்ப்பணம் செய்யக்கூடிய புண்ணிய மகாலயபட்ச அமாவாசை வருகிறது. அந்த திதியில் அவர்களுக்கு திதி தர்ப்பணம் வழிபாடு செஞ்சீங்கன்னா ஓராண்டு செய்த பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும். அடுத்து ரொம்ப விசேஷம் என்னன்னு சொல்லிட்டீங்கன்னா, இந்த மாதத்தில் பதினேழாம் தேதியிலேருந்து இருபத்தாறாம் தேதி வரை முப்பெரும் தெய்வங்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கிறதுக்கு நவராத்திரி விழா வருகிறது. அதுலேயும் குறிப்பாக இந்த மாதத்தில் இருபத்தி நான்காம் தேதி துர்காஷ்டமியும், இருபத்தி ஐந்தாம் தேதி சரஸ்வதி பூஜையும், இருபத்தி ஆறாம் தேதி விஜயதசமி நாட்களும் வருகிறது. அதனால் தெய்வ மாதத்தில் நல்ல பலன்கள் உங்களுக்கு நிறைய கிடைக்க போகிறது. துளாராசி என்பதே உடல் ரீதியாக சற்று சிரமங்கள் இருப்பதற்கான வாய்ப்பு உண்டு. தேவையில்லாத உணவுகளை உட்கொள்வதை தவிர்த்து விடுங்கள், அல்லது தேவையில்லாத விஷயங்களில் ஈடுபடாதீங்க. இதுதான் இந்த மாதத்தில் உங்களுக்கு வரக்கூடிய சில பிரச்சனைகள்னு சொல்லக்கூடிய விஷயமே. ஆனால் லாப பலன்கள் உங்களுக்கு நிறைய கிடைக்க போகிறது. அதுலேயும் குறிப்பாக சொல்ல போனோம்னா பெண்களுக்கு இந்த மாதம் ஒரு கோல்டன் மாதம். கணவன் மனைவி உறவு அந்யோன்யப்படும். தெய்வ ஸ்தலங்களுக்கு செல்லக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும். குறிப்பாக இனி வரும் காலகட்டங்களில் பண்டிகைகள் நிறைய வரக்கூடிய காரணத்தினால தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய பெண்களுக்கெல்லாம், அதுலேயும் குறிப்பாக சுலபம் எந்திர சம்பந்தப்பட்ட வேலைகளும் அலைச்சலான வேலையும் செய்யக்கூடிய பெண்களுக்கெல்லாம் அமோகமான பலன்கள் நிறைய கிடைக்க போகிறது. அதாவது ஆடை ஆபரணங்கள் சம்பந்தப்பட்ட துறை, அதே மாதிரி விவசாயம் சம்பந்தப்பட்ட துறை எல்லாமே இந்த மாதத்தில் வந்து நல்ல பலன்கள் நிறைய கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. கலைத்துறை சார்ந்தவர்களுக்கும் இந்த மாதம் முழுவதுமே நல்ல பலன்கள் நிறைய கிடைக்கப் போகிறது. கணவன் மனைவி உறவில் தெய்வ பலம் கிடைக்கப் போகிறது. அதான் முக்கியமான விஷயம். அதாவது சுபமங்கலத்தை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய க துளாராசி அன்பர்கள் அனைவருக்குமே வீடு, வண்டி, வாகன யோக சேர்க்கைகளும், குறிப்பாக மங்களத்தை எதிர்பார்த்து காத்துக்கூடிய பெண்களுக்கெல்லாம் மனம் விரும்பிய மணாளன் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. சிறு சில தடைகள்லாம் இந்த இந்த போன மாதத்து வரை இருந்திருக்கும். அது எல்லாம் கலைந்து நல்ல பலன்கள் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்க போகிறது. குறிப்பாக புத்திரபாக்கியத்தை எதிர்பார்த்து காத்திருக்கவங்களுக்கும் தாய் வழி உறவுகளால் நன்மைகள் கிடைக்க வேண்டும் என்று எதிர்பார்த்து காத்திருக்கவங்களுக்கெல்லாம் இந்த பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும். துளாராசி என்பதே இந்த மாதத்தில் துளாராசி என்பவர்களுக்கு ஆறு ஏழு எட்டாம் தேதி மதியம் வரை சந்திராசமுத்திரம் வருகிறது. அதனால் அதை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துங்க. மற்றபடி துளாராசி என்பவர்களுக்கு யோக பலன்கள் நிறைய கிடைக்கப் போகிறது. அன்பர்களே, இதுவரை இருந்து வந்த பல பிரச்சனைகள்லாம் தீர்வதற்கான வாய்ப்பு இந்த மாதத்தில் உங்களுக்கு கிடைக்கிறது. ஏன்னா ஆட்சி பெற்ற சுக்கிர பகவான் அமர்ந்திருக்கனால பொருளாதாரத்திலையும் சரி, உடல் ரீதியாக மன ரீதியாகவும் சரி நல்ல பலன்கள் தான் உங்களுக்கு இந்த மாதத்தில் கிடைக்க போகுது. பயன்படுத்திக்கங்க. அதுவும் தெய்வீக மாதம் அப்படிங்கிறப்ப இந்த மாதத்தில் வரக்கூடிய நான்கு சனிக்கிழமைகளும் பெருமாளை வழிபாடு பண்ணுங்க, பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும். எல்லாம் வல்ல இறைவன் ஆசீர்வாதத்தினால இந்த மாதம் முழுவதுமே சுப யோக பலன்கள் கிடைக்கும். அடுத்த மாதம் வந்து பண்டிகை, தீபாவளி பண்டிகைலாம் நிறைய வர்றதுக்கான வாய்ப்பு உண்டு. அதனால் இது இந்த மாதத்தில் விசேஷங்கள் நிறைய இருக்கிறது, யோக பலன்கள் நிறைய இருக்கிறது. இவை எல்லாம் பயன்படுத்தி நல்ல லாப பலன்களை அடைய இனிய நல்வாழ்வு.